தீபாவளிக்கு எண்ணெய் குளியல். தீபாவளி அன்று காலையில் செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியை பூஜை செய்தால் செல்வம் வளரும் என்பது ஐதீகம். எனவேதான் தீபாவளி அன்று காலையில் எண்ணெய் தேய்த்து நீராட வேண்டும் என பெரியோர் வலியுறுத்துகின்றனர். எண்ணெயில் மகாலட்சுமியின் அம்சம் இருக்கிறது. நீராடும்போது நம் மீது படும் தண்ணீரை கங்கையாக பாவித்து கொள்ள வேண்டும். நரகாசுரன் இறந்த தினமான தீபாவளி அன்று உலகத்தில் உள்ள எல்லா நீர்நிலைகளிலும் சூரியன் உதயமாகும் முன் கங்கை நிறைந்திருப்பாள் என்பது ஐதீகம். எனவே தீபாவளி அன்று சூரியன் உதயமாகும் முன் எண்ணெய் தேய்த்து நீராடி விட வேண்டும். ஆனால் சாதாரண நாட்களில் சூரியோதயத்திற்கு பின்தான் எண்ணெய் ஸ்நானம் செய்ய வேண்டும். அக்காலத்தில் தீபாவளிக்கு முதல் நாள் பெரிய அண்டாவில் நீர் பரப்பி அதில் மருத்துவ குணம் கொண்ட அரசு, பலா, ஆல், அத்தி, மாவிலங்கை ஆகிய 5 மரங்களின் பட்டைகளை சேர்ப்பர். சூரியோதயத்திற்கு சரியாக 6 நிமிடங்களுக்கு முன் குளியலை முடித்து விடுவர். இந்நீரில் நீராடினால் ஜலதோஷம் பிடிக்காது, தலைவலி வராது. அந்த நீரில் கங்கை நிறைந்திருப்பதால் கங்கா ஸ்நானம் ஆச்சா என்று ஒருவருக்கொருவர் விசாரித்து கொள்வதும் வழக்கமாயிற்று. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.